இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்று அதிமுக தெரியுதோ இல்லையோ, ரோட்ல போற பொதுமக்களுக்கு தெரிகிறது. அன்பு சகோதரரே, நான் திமுக தான் ஓட்டளித்தேன், ஏமாந்து விட்டேன். என் மகன் ஒருவன் கஞ்சாவிலே இறந்து விட்டான், போதை கடிப்பட்டு இறந்து விட்டான். இந்த ஆட்சி ஒழிய வேண்டும். தயவு செய்து நீங்க ஆர்ப்பாட்டத்தில் சொல்லுங்கள், இந்த ஆட்சி இருக்கக்கூடாது, இந்த ஆட்சி ஒழிய வேண்டும் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நடுத்தர மக்கள் இல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பொதுமக்கள் இல்ல, திமுக கட்சியை சார்ந்தவர்கள் காரில வரும்போது நின்று அவர் சொல்லி ஆவேசத்துடன் வார்த்தையை வெளிப்படுகிறார். இந்த ஆட்சி வேணுமா? இந்த ஆட்சி வேண்டுமா? இன்றைக்கு கூட தம்பி இளைஞர் பாசன செயலாளர் தம்பி ரஞ்சித் அவர்கள் LED ஸ்கிரீன்ல அற்புதமாக அக்கா கனிமொழி, தமிழ்நாட்டில் அதிகமாக விதவைகள் வந்துவிட்டார்கள், விதவைகள் வந்து விட்டார்களாம். எப்போ? அதிமுக ஆட்சியில. நமது ஆட்சியில தளபதி முதலமைச்சராக வந்தவுடன் இங்கே டாஸ்மார்க் மதைகளை மூட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அதே டெல்லியில பார்லிமெண்ட் முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் கேட்கும் போது அப்படி அவன் வாயிலிருந்து வரல என்கிறார். அப்ப சொன்னது எதிர்கட்சி நல்ல வாயி, இப்ப நார வாயா? நீங்க உங்க அண்ணன் நல்ல முதலமைச்சர், உங்க அண்ணன் முதலமைச்சர் சொல்லி எடுத்துக்கலாம் இல்ல? ஏனென்றால் டாஸ்மார்க் மதுபாலை ஆடையை வைத்துக் கொண்டிருப்பதே அதிகமாக திமுக தான். அண்ணன் ஜெகத் ரட்சகனே சாட்சி, அவரே பெரிய ஆலையை வைத்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியலும். அவருடைய மருத்துவமனையில பணம் வச்சு இருக்கிற இடத்துல பணம் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு எம்பி ஜெகத் ரட்சகன். ஆமாவா இல்லையா? இனி நம்மளோட அதிகமா வாட்ஸ்அப்ல திமுக தான் அனுப்புறோம். அதே போல அன்பு சகோதரர் அண்ணன் திமுக பொதுச் செயலர் அண்ணன் தாத்தா துரைமுருகன் என்ற அன்போடு என்னால் அழைக்கப்படுகின்ற அவருடைய மகன் இன்றைக்கு சிமெண்ட் கூட இல்ல, சிமெண்ட் இருக்கும், காலி போயிருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்கிறது அவங்க பணம் வச்சிருந்தாரு நாடாளுமன்ற தேர்தலில். இப்ப கூட அண்ணன் ஏசி சண்முகத்தை பத்தி சொன்னார். அதிமுக கூட்டணியில எத்தனை முறை போட்டியிட்டார், அத்தனை முறையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்கள் ஓடி வேலை வேலை செய்தார்கள். இன்னைக்கு பேனர் வச்சிருக்கிறாங்க. அவருக்கு பேனர் வைக்கிறது அவர் மச்சான், அவர் புள்ள, அவர் வரவேற்பு வைக்கிறார். இன்னைக்கு இதை தோணுகிறது, கட்சி அதிமுக கூட இருந்தாதான் எல்லாமே சாதிக்க முடியும். அதிமுக ஆட்சி இருந்தாதான் எல்லாமே சாதிக்க முடியும். இன்னைக்கு ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல சாதிக் பாஷா என்பவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு யார் அவரு? ஆ ராசாவோட இன்றைக்கு கூட்டணியில இருந்து ஆ ராசாவோட இருந்து ஸ்பெக்ட்ரம் ஊழலத்தில் கொள்ளையடித்த 1,75,000 கோடி பணத்தை இன்றைக்கு அவர் வந்து ரியல் எஸ்டேட்ல பயன்படுத்தினார்கள். இதை தெரிஞ்சு சாதிக் பாஷா அவர்கள் உயிரோடு இல்லை, சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சூசைட் பண்ணிக்கிறாங்களான்னு தெரியல, இல்ல வேற என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த நிலைமை இப்பொழுது ஜாபர் சாதிக். ஜாபர் சாதிக் யாரு? ஸ்டாலினோட நெருங்கினவர். ஸ்டாலினோட மகன் உதயநிதிக்கு நெருக்கமானவர். ஸ்டாலினுடைய மருமக கிருத்திகா மங்கையர்கரசி என்ற பணம் எடுக்கிற தயாரிப்பாளர். அதுக்கு பூஜை போட்டது துர்கா ஸ்டாலின். இன்னைக்கு முதல்ல யாரை கைது செய்யணும்? இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கிற ஸ்டாலினை கைது செய்யணும், விசாரணை நடத்தணும், துர்கா ஸ்டாலினை கைது செய்யணும். இன்றைக்கு கிருத்திகா அவர்களை கைது செய்யணும். இப்போ ஒரு இடத்துல, ஒரு நாட்டுல ஒரு கொலை நடக்குது, ஒரு திருடு நடக்குதுன்னா பிங்கர் பிரிண்ட் எடுப்பாங்க. யாரு செய்ததுன்னு எல்லா காவல் நிலையத்துக்கும் ஃபிங்கர் பிரிண்ட் ஆரம்பிச்சு இந்த கொலைக்கு காரணம் யாரு, வீட்டுல இருக்கிறவங்க ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் எடுப்பாங்க. அந்த எந்தெந்த அக்யூஸ்ட் ஃபிங்கர் பிரிண்ட் ஒத்து போகுதுன்னு பார்ப்பாங்க. இது காவல்துறை அதிகாரிகள் பார்ப்பார்களா இல்லையா உங்களுக்கு தெரியும். ஆனா வெட்ட வெளிச்சமாக இந்த அரசு நாம நிதி கொடுக்கிறோம், நிதி வாங்குறார் ஸ்டாலின். அவர் படம் எடுக்கிறாரு, துர்காம்மா பூஜை போடுறாங்க. அவர் படம் எடுக்கிறாரு, தயாரிப்பாளர் கிருத்திகா, சகோதரர் உதயநிதி ஸ்டாலின். இதுக்கெல்லாம் கூட்டுக்கொலை. இதுக்கு காரணம் இன்னைக்கு காவல்துறை உயர் அதிகாரி அவருக்கு ஒரு அவார்டு கொடுக்கிறாரு. எதுக்கு அந்த அவார்டு? 2000 கோடி ரூபாயில போதை கடத்தல சிறப்பா செய்யறதுக்காக அந்த அவார்டா? இன்றைக்கு அதிமுக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினா காவல்துறை அதிகாரி ஒரு பேனர் வச்சா கூட பேனர் எடுக்கிறீங்க, கைது பண்றீங்க, கேஸ் போடுறீங்களா இல்லையா? இன்றைக்கு கஞ்சா 2000 கோடி ரூபாய் கஞ்சா கடத்தலுக்கு காரணமான முதலமைச்சர் ஐயா கைது செய்யல. அவருக்கு நெருக்கமானவர் தானே அந்த ஜாபர் சாதிக். இன்னைக்கு துர்கா ஸ்டாலின் பூஜை போட்டுக்கிறாங்க, அவருக்கு நெருக்கமானவர் தானே உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு நெருக்கமானவர் தானே. இன்னைக்கு கிருத்திகா அவருடைய ஸ்டாலினோட மனைவி நெருக்கமானவர் தானே. இன்னைக்கு எங்கேயோ விட்டு விசாரிக்க வேண்டியவர்கள் விசாரிக்காமல் வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அவரை பிடிக்க வேண்டிய நிலையில இன்னைக்கு திறனை அவங்க குடும்பத்தில் தான் இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துக்கு நெருக்கமானவங்க தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட எங்கள் ஐயா எடப்பாடியார் இன்னைக்கு இளைஞர் பாசறையை இன்னைக்கு கூட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்கார். மாணவர் அணிக்கு இந்த கூட்டத்தில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். மகளிர் அணிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் எதற்காக சொல்கிறார்? கல்லூரியிலும் சரி, பள்ளியில படிக்கின்ற மாணவர்களும் சரி, இன்னைக்கு போதையில அடிமைப்பட்டிருக்கிறார்கள். எல்லா மாணவர்களும் மாணவர்களும் இன்றைக்கு இந்த ஆட்சியில போதையில கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவனை பெற்றெடுத்த தாய் தன் மகன் இன்ஜினியராக வேண்டும், மருத்துவராக வேண்டும், ஒரு விஞ்ஞானியாக வேண்டும் என்ற கனவில இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்சியில இன்னைக்கு போதைக்கு அடிமையா இருக்கிறார்கள். புரட்சி தலைவி அம்மாவோட ஆட்சியில இப்படி யாராவது அதிமுக காரராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இதை மாதிரி தவறு செய்தால் அவர் உடனே கைது செய்து சிறையில் அடைப்பார்கள். இன்றைக்கு இந்த ஆட்சியில அவல நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. 2000 கோடி ரூபாய் போதைப் பொருளை கடத்தி இன்னைக்கு தமிழ்நாட்டில் மதுரையில ஒரு 100 கிலோ, வேலூர்ல பேரணாம்பட்டு பகுதி, காட்பாடி பகுதி, வேலூர் பகுதி, இன்னைக்கு எல்லா இடத்திலும் கஞ்சா கடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறையும் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரசாங்கத்துக்கு தெரியாமல் எந்த தவறும் நடக்காது. இந்த தவறு நடப்பதற்கு இந்த அரசாங்கம் உதவி இல்லாமல் நடக்காது. 2000 கோடி ரூபாய் இன்றைக்கு ஊழல் நடந்து, இந்த போதைப் பொருள் நடந்துக்கிறது என்றால் எல்லாருக்கும் ஒரு பதவி போடுவாங்க. அதிமுக இளைஞர் பாசறை, மாணவர் அணி, ஐடி விங்கு எல்லாமே. இன்னைக்கு இளைஞர் எல்லாம் வர வேண்டும். புரட்சி தலைவர் ரசிகராக இருக்க வேண்டும். புரட்சி தலைவர் அம்மாவோட ரசிகர், ஐயா எடப்பாடியார் ரசிகராக இருந்து கழகத்தில் இணைந்து கழக பணி ஆற்றி இன்னைக்கு எம்எல்ஏ ஆக வேண்டும், வார்டு கவுன்சிலரு, அமைச்சராக வேண்டும். கனவில மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். நடத்த அதிமுக அனைத்து அணிகளுக்கும் பொறுப்பு போடப்பட்டுள்ளது. ஆனால் திமுக அயலக மாநில அயலக பிரிவு எதுக்கு? மாநில அயலக பிரிவு இங்கிருந்து அமெரிக்காவுக்கு, லண்டனுக்கு, சிங்கப்பூருக்கு, தாய்லாந்துக்கு, பிரிட்டனுக்கு இங்க 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் கிடக்குறதுக்கு அயலக பிரிவு. எப்படிப்பட்ட கேடுகட்ட ஆட்சி பாரு. நம்ம இளைஞர் பாசறை, மாணவர் அணி, மகளிர் அணி, ஐடி விங்கு இன்னைக்கெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு இளைஞர் அணி முதல் கொண்டு நாடு முன்னேற வேண்டும், நாட்டு மக்கள் முன்னேற வேண்டும். ஐயா எடப்பாடியார் சாதனைகள் எல்லாம் நாங்கள் பின்பற்றி அவரை போல இருக்க வேண்டும், அம்மாவை போல இருக்க வேண்டும், புரட்சி தலைவரை போல இருக்க வேண்டும் என்று என் கட்சி இருக்கிறது. ஆனா திமுக ஸ்டாலின் மாதிரி, உதயநிதி மாதிரி கஞ்சா கடத்துறாங்க, சாராயம் விற்கிறாங்க, கள்ளக்கடத்தல் கடத்துறாங்க, பிரார்த்தல் பண்றாங்க, பிரியாணி கடை உடைக்கிறாங்க. என்ன இது ஆட்சி? இந்த ஆட்சி தேவையா? இதுதான் நான் ஒரு 25/5/2000 கூட இந்த மேடையில பேசுறேன். போதை மாநிலமா இருக்குது, கள்ளச்சாராயம் பண்றாங்க, சாராயத்தை வித்தவனுக்கு வந்து 10 லட்சம் நிதி கொடுக்குறாங்க அப்படின்னு நான் பேசுறேன். அதுக்கு எங்க பேர்ல கேஸ். இன்னைக்கு 2000 கோடி ரூபாயில அயலக பிரிவு மாநில அமைப்பில் இருக்கிறவர் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு? போதை பொருள் கடத்தி தமிழ்நாட்டு மானத்தையே கப்பல் ஏற்றிய அரசு. இந்த அரசை பத்தி நாங்க சொல்லல. சென்னையில பாருங்க, தண்ணியில தத்தளிக்க போது காரி காரி துப்புறாங்க.
எங்க யாருக்கிட்ட மைக் கொடுத்தாலும் காரி துப்புறாங்க. இதுக்கு நாங்க சொல்லியா கொடுத்தோம்? நாங்க எல்லாம் சொன்னோமா? திமுக காரனே காரி துப்புறாங்க. இன்னைக்கு மாநகராட்சி கவுன்சிலர் வேலூர்ல ஒன்னும் பண்ண முடியல. திமுக கவுன்சிலரும் சரி, மண்டல தலைவரும் சரி, யாரும் ஒண்ணும் பண்ண முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல. எடப்பாடியார் ஆட்சியிலே வாரி வழங்கிய பாரி வள்ளலாக எல்லா மக்கள் எல்லா வார்டிலையும் நாங்கள் தார் ரோடு போட்டோம், சிமெண்ட் சாலை அமைத்தோம், தண்ணி கொடுத்தோம். இத மாதிரி சொல்ல முடியாத உங்க ஆட்சியில கஞ்சா விற்கிறதுல முதலிடம், சாரா விற்கிறதுல முதலிடம், இன்னைக்கு வந்து கடை அடித்தடி ஒதுக்கிறதுல முதலிடம். தமிழகத்தில் சிறந்து கொண்ட ஆட்சி பிடியா திமுக அரசு சிறந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. சாரா விற்கிறதுல, கஞ்சா விற்கிறதுல, ரவுடி தனது பண்றதுல, பிரியாணி கடை உடைக்கிறதுல, பேக்கரி உடைக்கிறதுல. ஆமா இல்லையா? மாத்தி சொல்றேன். ஆமா தானே? இந்த ஆட்சி தேவையா? இன்னைக்கு 3 வருஷம் ஆட்சியில எதுவுமே பண்ணல. இப்ப ரோடு போட்டுருக்காங்க, தார் ரோடு. தார் ரோடு போட்டுருவங்க தலைமையில இருந்து என்ன சொல்லியிருக்காங்க? அவங்க கட்சி தலைமை நிலைய செயலாளர், அவங்களுடைய நம்முடைய சீஃப் செக்ரட்டரி என்ன சொல்லிக்கிறாரு? சாலையை பொக்லைன் வைத்து சுரண்டி வெட்மிக்ஸ் ஒன்றரை ஜல்லி எல்லாம் போட்டு ரோலர் போட்டு முடிச்சு அதுக்கப்புறம் பிடிஎம் போனா தார் போட சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா? இன்னைக்கு தேர்தல் வரதுனால அவசர அவசரமாக போட்ட ரோடு மேலேயே சுரண்டாம ஜேசிபி எந்திரத்தை சுரண்டி எடுக்காம இன்னைக்கு நடு ரோட்ல மிட் ரைட்ல இன்னைக்கு ரோடு போட்டுக்கிறாங்க. 3 வருஷம் எங்கேயா போனீங்க உங்க ஆட்சியில? மக்கள் காரி துப்பி கொண்டிருக்கிறார்கள். நீங்க அந்த ரோடு 10 நாள்ல பேந்துன்னு வருது, எல்லாரும் வீடியோ பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு எம்சாண்ட் விலை என்ன, முக்காஜலி விலை என்ன, இன்னைக்கு டஸ்ட் ரேட் என்ன, சிப்ஸ் ரேட் என்ன, கான்ட்ராக்டுக்காரன் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஆட்சியில மணல் நிறுத்தப்பட்டு எம்சாண்டு கொடுக்கப்பட்டது. 3000 ரூபாய் எம்சாண்டு, 2100 ரூபாய் முக்காஜல்லி, சிப்ஸ் 2000 ரூபாய். இன்னைக்கு என்ன நடக்குது? கான்ட்ராக்டுக்காரர் அதிமுக காரர் பொதுமக்களை இல்ல திமுக கான்ட்ராக்டுக்காரர் கேட்டு பாருங்க. இன்னைக்கு அவனால எந்த வேலையுமே செய்ய முடியல. இன்னைக்கு ஆட்சி துரைமுருகன் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பொம்மை முதலமைச்சரா எப்படி ஸ்டாலின் இருக்காரோ அதே போல பொம்மை முதலமைச்சர், பொம்மை அமைச்சரா அண்ணன் துரைமுருகன் இருக்காரு. அவர்னால இன்னைக்கு எந்த வேலையும் கையாளாத முடியல. நேத்து பாருங்க, எல்லா சட்டமன்றத்திலும் போயிட்டு துரைமுருகன் மைக்கு கொடுத்து என் தம்பி நந்தகுமார் எப்படியாவது என் மகன் கதிரானந்தை வெற்றி பெற செய்வார். அவர் எல்லா தொகுதியிலையும் அவர் 4 வருஷம் நீ போ, ராணிப்பேட்டைக்கு போ, வாணியம்பாடி போ, ஆம்பூர் போ, இஸ்லாமிய மக்கள் ஜமாத் கிட்ட சொல்லி நாங்கள் நீங்க சொன்னது மாதிரி செஞ்சு கொடுத்தனா, எங்க அப்பா சொன்னார்ல, என் பையன் தமிழ், இங்கிலீஷு, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி 5-6 மொழி பேச சொன்னாரா இல்லையா?
இன்னைக்கு உருதுல போயிட்டு பேசிட்டு ஆம்பூர் வாணியம்பாடி பார்லிமெண்ட்ல இஸ்லாமிய மக்கள் கிட்ட சந்திச்சு நீங்க சொன்ன வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றினான்னு கேட்க சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு உள்ளவே சேர்க்க மாட்டாங்க. வாணியம்பாடி மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள், ஆம்பூர் மக்கள் எல்லாம் கொதித்து போயிருக்கிறார்கள். ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் அனைவருக்கும் இது பாடமாக இருக்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் மீது அதிமுக என்றுமே உங்கள் மீது பாசம் கொண்டுள்ளவர்கள். இன்னைக்கு அம்மாவோட ஆட்சியும் சேர்ந்து ஐயா முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் இருக்கும் போதும் சரி, தலைவர் இருக்கும் போதும் சரி, உங்களை கண்ணியத்தோடு கண்டு கொண்டோம். ஆனா திமுக 2000 3000 பேனர் வச்சா, இன்னைக்கு பிஜேபி பேனர் வச்சா பயந்து விட்டுறீங்க. அதிமுக பர்மிஷன் கொடுத்து 2 பேனர் வச்சா எடுக்க சொல்றீங்க. இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். எங்கள் ஆட்சியில என்னென்ன நல்ல திட்டங்கள் எல்லாம் செய்வோம் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறைக்கு பாதுகாப்பு இருக்கின்ற அரசு அதிமுக தான் என்று கூறி சிறந்த முறையில் ஏற்பாடு செய்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, வேலூர் மாநகர மாவட்டத்தில் இளைஞர் பாசற தம்பி ரஞ்சித் அவர்கள் இன்னைக்கு LED screen அமைத்து இளைஞர் பாசறையில் இருக்கிறவங்க டிஷர்ட் அமைத்து கொடுத்த தம்பி ரஞ்சித் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி ராஜேஷ் அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்து புறநகர் மாவட்டத்தில் இளைஞரணி பாசறை மாணவ நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி மகளிர் அக்கா ஷீலா ராஜன் அவர்களுக்கும் மகளிர் அக்கா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.